வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் JEE Main 2020 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருமா. ஒரு பட்டறையில் 5 இயந்திரங்கள் உள்ளன. இவற்றில் ஏதேனும் ஒரு இயந்திரம் ஒரு நாளில் சேவையின்மையாக நிகழ்தகவு 1/4. ஒரு நாளில் அதிகபட்சம் 2 இயந்திரங்கள் சேவையின்மையாக நிகழ்தகவு 3/4 to the whole power 3 into K எனில் K என்பதற்கு சமமானது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது 17/8, ஆப்ஷன் பிங்கிறது 17/2, ஆப்ஷன் சிங்கிறது 17/4, ஆப்ஷன் டிங்கிறது 4. இந்த 4ல் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, நிகழ்தகவுக்கு என்ன ஃபார்முலா, அதோட வரையறை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இந்த கணக்கில் வந்து ஈருறுப்பு பரவலை பயன்படுத்த போகிறோம். அதனால் இந்த ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதற்கு நிகழ்தகவு நிறை சார்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை மாதிரியான அடிப்படை தகவல்லாம் தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ஒரு பட்டறையில் ஒரு ஒர்க் ஷாப்பில் எத்தனை இருக்குது? 5 இயந்திரங்கள் இருக்குது. 5 இயந்திரங்கள், மொத்த இயந்திரங்கள் எண்ணிக்கை 5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது இவற்றில் ஏதேனும் ஒரு இயந்திரம் ஒரு நாளில் சேவையின்மையாக நிகழ்தகவு. சேவையின்மைனா அவுட் ஆஃப் சர்வீஸ், அதாவது ஒர்க் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு அப்படின்னா 1/4, அதாவது நாளில் ஒரு மிஷின் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேவையின்மையாக நிகழ்தகவு 1/4 ஒரு நாளில். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு நாளில் அதிகபட்சம் 2 இயந்திரங்கள், மேக்சிமம் 2 மிஷின் அப்படிங்கிறது என்ன ஆகுது? சேவையின்மை. அதை மாதிரி அவுட் ஆஃப் சர்வீஸ் ஆவதற்கு நிகழ்தகவு என்பது கண்டுபிடிக்கணும். நம்ம அதை கண்டுபிடிக்கும் போது என்ன ஆன்சர் வரும்னா இதை மாதிரியான ஃபார்மேட்டில் எழுதணும். 3/4 to the whole power 3 எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு மாறிலி கேங்கிறது இருக்கும். அந்த கேயின் மதிப்பு தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். அந்த ஹோல் கியூப் 3/4 டு the whole கியூபுக்கு பக்கத்தில் வரக்கூடிய மாறிலியின் மதிப்பு இதில் 4ல் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மாதிரியான வடிவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த இயந்திரம் வந்து என்னாகும், ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும் அல்லது ஒர்க் பண்ணாமல் இருக்கும், அதாவது அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கும். ரெண்டில் ஒன்று நடக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இந்த ஈருறுப்பு பரவலில் நமக்கு 2ல் 1, அதாவது வெற்றி தோல்வி, இது விழும் அல்லது அது விழாது, அதாவது இயங்கும் இயங்காது, பூவிலும் அல்லது தலைவிழும் அப்படிங்கிற மாதிரி நிகழ்வுகளில் நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாணயத்தை எடுத்துக்குவோம். ஒரு நாணயத்தில் 2 பக்கங்கள் இருக்குது.
பூ விழலாம் அல்லது தலை விழலாம், ரெண்டில் ஒன்று விழலாம். ஒரு முறை சுண்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பூ விழும் அல்லது தலை விழலாம், ரெண்டில் ஒன்று விழும். இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளில் நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இங்கே சமவாய்ப்பு மாறி எக்ஸ் என்பது விழும் பூக்களின் எண்ணிக்கை அப்படின்னு வச்சுட்டோம்னா பூக்களின் எண்ணிக்கை ஒரு முறை சுண்டும் போது என்னென்ன கிடைக்கலாம்? பூக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூ விழலாம் அல்லது அதுவும் இல்லாமல் போகலாம். தலை விழுந்தால் பூக்களின் எண்ணிக்கை 0 கிடைக்கும். அப்போ 1 அல்லது 0. அது மாதிரி இந்த எண்ணிக்கைகளை வைத்து எழுதுவோம். இப்போ சமவாய்ப்பு மாறிங்கிறது இங்கே இந்த பூக்களின் எண்ணிக்கையை குறிச்சதுன்னா அது வந்து ஒரு ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது. ரெண்டில் ஒன்று தான் நடக்குது. ஓகே, அது மாதிரி நிகழ்வுகளில் நம்ம இந்த ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இங்கே சொல்லக்கூடிய கருத்து. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினை எடுத்தோம்னா அது என்ன ஆகலாம்? ஒன்று இயங்கும் அல்லது இயங்காது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். அதனால் இங்கேயும் நம்ம வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை மிஷின் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 5 இயந்திரங்கள் இருப்பதாக கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ 5 இயந்திரங்களில் இயங்கக்கூடியதாக கொடுத்துருக்காங்க. இயங்கக்கூடியது நம்ம அது கேட்கல. என்ன கேட்டுருக்காங்க? சேவையின்மையாக நிகழ்ந்தது. அப்போ எக்ஸுங்கிறத சமவாய்ப்பு மாதிரி என்ன வைக்கணும்னா சேவையின்மையாகும் அந்த மிஷின்களின் எண்ணிக்கை, அதாவது இயந்திரங்களின் எண்ணிக்கை எத்தனை வந்து சேவையின்மையாகுது பார்த்தீங்கன்னா இப்போ 5ல் எத்தனை இருக்கலாம்? எல்லாமே இயங்கலாம். அப்போ 0 மிஷின் வந்து சேவையின்மையாக இருக்கலாம், 1 இருக்கலாம், 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், 4 இருக்கலாம், 5மே சேவையின்மை, அதாவது 5மே அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு ஒரு முறைகளில் கொடுத்துருக்காங்க. அதாவது அதுதான் சமவாய்ப்பு மாதிரி எடுத்துக்க போகிறோம். அப்போ கேபிட்டல் எக்ஸுங்கிறது 0வில் ஆரம்பித்து 5 வரைக்கும் இருக்கலாம். அப்போ இந்த ஈருறுப்பு பரவலை பின்பற்றதான் நம்ம இதில் எடுத்துக்க போகிறோம். அப்போ இந்த ஈருறுப்பு பரவல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம Binomial distribution சொல்லுவோம். இதோட அந்த கேபிட்டல் எக்ஸுங்கிறது சமவாய்ப்பு மாதிரி அந்த அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கக்கூடிய மிஷினோட எண்ணிக்கை அப்படிங்கிறது குறிச்சதுன்னா அதோட நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா NCX P power X Q power N minus X அப்படின்னு எழுதலாம். இதில் எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3 etcetera n. Capital X என்பது அந்த அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கக்கூடிய மிஷின்களின் எண்ணிக்கையை குறிக்குது. அதே மாதிரி ஸ்மால் எக்ஸுங்கிறது அதோட எண்ணிக்கை 0 இருக்கலாமா, 1 இருக்கலாமா, 2 இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் என்னன்னு மதிப்பு எவ்வளவு? 5 மிஷின் இருக்குது. இப்போ 0லேருந்து ஆரம்பித்து 5 வரைக்கும் உள்ளதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதில் என் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிறது கொஸ்டின்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பி என்பது எதை குறிக்குதுன்னா வெற்றியின் நிகழ்தகவு, அதாவது அவுட் ஆஃப் சர்வீஸில் ஒரு மிஷின் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் இங்கே வெற்றியாக நம்ம கருதணும். அப்போ பி என்பது வெற்றியின் நிகழ்தகவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் என்பது முயற்சிகள் எண்ணிக்கை, எத்தனை முயற்சிகள், நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ், இங்கே 5. ஓகே, கியூ என்பது தோல்வி நிகழ்தகவு. கியூங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு எவ்வளோ இருக்கோ அதை வந்து தோல்வி நிகழ்தகவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா ரெண்டையும் கூட்டினா 1, அதாவது மொத்த நிகழ்தகவு. இப்போ P plus Q equal to 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுலேருந்து தோல்வி நிகழ்தகவு கியூங்கிறத கண்டுபிடிப்பதற்கு ஃபார்முலா 1 - P அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ நமக்கு தேவையானது என் கிடச்சிட்டு பி கியூ மதிப்புகளை நம்ம கணக்குலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் தேவையான நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான். மிகவும் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயந்திரங்கள் 5ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ n equal to 5 ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இவற்றில் ஒரு இயந்திரத்தை எடுத்துக்கிறோம், அதாவது வெற்றி நிகழ்தகவு நம்ம அடுத்து Pயின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒரு நாளில் சேவையின்மையாக நிகழ்தகவு. இப்போ வெற்றிங்கிறது என்னென்னா அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கிற மிஷினை கண்டுபிடிக்கிறது தான். ஓகே, அது சேவையின்மை ஆக இருப்பதற்கு நிகழ்தகவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1/4. அப்போ P என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு 1/4. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது சேவையின்மையாக இருப்பதற்கு நிகழ்தகவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Q கண்டுபிடிக்கணும். Q எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ தான் நம்ம ஃபார்முலா பார்த்தா என்னது? Q equal to 1 minus P. அப்போ Q equal to எவ்வளவு? 1 minus 1/4. எவ்வளோ கிடைக்கும்? 4ல் ஒரு மிஷின் ஒர்க் ஆகாது அப்படின்னா அப்போ எத்தனை மிஷினு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மிஷின் இருக்கும் அப்படி கூட கண்டுபிடிக்கலாம். அல்லது 1ல் 1/4 போயிட்டுனா 3/4 அப்படின்னு கூட நம்ம போட்டுக்கலாம். அப்போ Qயின் மதிப்பு 3/4 கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம PQ மதிப்புகள் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம நிகழ்தகவு கண்டுபிடிப்பதற்கு தேவையானது அனைத்தும் கிடச்சிட்டு இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அதிகபட்சம் 2 இயந்திரங்கள், அதிகபட்சம் 2 இயந்திரங்கள் சேவையின்மை தான். இப்போ எக்ஸுங்கிறது எதை குறிக்குதுன்னா, அது ஒரு சமாய்ப்பு மாதிரி, அது அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கக்கூடிய இயந்திரங்களின் எண்ணிக்கையை குறிக்குது. Number of machine not working condition அல்லது அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கக்கூடிய மிஷின்களோட எண்ணிக்கை குறிக்குது. அதோட மதிப்புகள் என்ன இருக்கலாம்? 0 1 2 3 அப்புறம் 4 5 அப்படிக்கும் இருக்கலாம். இதுதான் ரேண்டம் வேரியபிள் அப்படிங்கிறது. இப்போ நம்ம பி ஆஃப் அந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். P of capital X equal to small x. என்ன formula? NCX P power x Q power n minus x. Small எக்ஸோட மதிப்புகள் இந்த 0லேருந்து 5 வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் மதிப்புகளை பிரதிட்டு வச்சிடலாமா? என்னங்கிறது எவ்வளவு? 5. 5 CX. பிங்கிறது எவ்வளவு பாருங்க. பிங்கிறது 1/4 to the power x. கியூங்கிறது எவ்வளவு? 3/4 to the power 5 minus x. இங்கே பிரதியிடக்கூடிய எக்ஸின் மதிப்புகள் 0 1 2 3 4 5 வரைக்கும் இருக்கலாம். ஓகே, அப்போ ஸ்மால் எக்ஸோட மதிப்புகள் இது வரைக்கும் இருக்கலாம். இதை நம்ம ஒரு ஈஸியாக பிரதியிடுறதுக்கு ஏற்ற மாதிரி வடிவத்தில் இப்போதைக்கு எழுதி வச்சிட்டோம். இப்போ நம்ம இதில் இந்த தேவையானதை கண்டுபிடிக்க போகிறோம். அதிகபட்சம் 2 இயந்திரங்கள், அதிகபட்சம் 2 இயந்திரங்கள் சேவையின்மையாக இருப்பதற்கு, அதாவது அவுட் ஆஃப் சர்வீஸில் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா அதற்கு எப்படி எழுதலாம் பாருங்க. பி ஆஃப் கேபிட்டல் எக்ஸ் அதிகபட்சம் 2னா P of capital X less or equal to 2. X என்பது அந்த அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்கக்கூடிய மிஷின்களின் எண்ணிக்கை குறிக்குது. அதோட மேக்ஸிமம் வேல்யூ வந்து 2 வரைக்கும் இருக்கலாம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் பாருங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்? 2 வரைக்கும்னா ஆரம்பிக்கிறது இதில் 0வில் ஆரம்பிக்குது. அப்போ P of capital X equal to 0 plus P of capital X equal to 1, அடுத்தது plus P of capital X equal to 2.
அதாவது 0 1 2 அந்த எண்ணிக்கையில் இருந்துச்சுன்னா அது வந்து எதற்கு ஒத்து வரும்? அதிகபட்சம் 2 இயந்திரங்கள் சேவையின்மையாக இருப்பதற்கான நிகழ்தகவு. மொத்தமாக மூணையும் கூட்ட வேண்டியதான். இப்போ என்ன வேல்யூ நமக்கு பிரதியினும்? ஸ்மால் எக்ஸுக்கு 0 பிரதியினும், அடுத்து 1 பிரதியினும், அடுத்து 2 பிரதியினும், அப்புறம் அந்த நிகழ்தகவுல கூட்டணும். ஓகே, எங்கே இதில் பிரதிடுறது? இந்த P of capital X equal to எக்ஸில் பிரதிட வேண்டியதான். இப்போ ஃபஸ்ட்டு 0 போட போகிறோம், அடுத்து 1, அடுத்து 2 போட வேண்டியதான். ஓகே, ரொம்ப ஈஸியானது தான். இப்போ ஃபஸ்ட்டு 0 போடுவோம். என்ன கிடைக்கும்? 5C0 1/4 to the power 0. அடுத்தது 3/4 to the power எவ்வளவு? 5 - 0. 5 தான் அந்த மொத்த எண்ணிக்கை. ரைட். அடுத்தது 5C1 1/4 to the power எவ்வளவு? 1, 3/4 to the power 5 - 1. Okay, அடுத்தது எவ்வளவு? 5C2 1/4 to the power எவ்வளவு? 2, 3/4 to the power எவ்வளவு அப்படின்னா 5 - 2. ஓகே, இந்த மாதிரி கிடைக்குது. ரைட். அடுத்து பாருங்கள், 5C0, 5C1, 5C2 இந்த மதிப்புகளை தனியாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் பிரதிடுவோம். இப்போ 5C0 அப்படிங்கிறதோட மதிப்பு என்னென்னா ஃபார்முலா படி NC0 எவ்வளோதுன்னா 1. என் பொருட்கள் இருந்து எதையுமே எடுக்கலைன்னா அது ஒரு வழி அப்படின்னு அர்த்தம். அப்போ 5C0 வந்து 1. அடுத்தது 5C1 எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா NC1 equal to n. இந்த ஃபார்முலா பயன்படுத்துறீங்கன்னா 5C1 equal to 5னு போட்டலாம். அதாவது 5 பொருட்களிலிருந்து ஒன்று ஒன்றா எடுத்தீங்கன்னா 5 வழிகளில் எடுக்கலாம். ஓகே, அடுத்தது 5C2 இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். 5C2னா எப்படி எழுதலாம் பாருங்கள், 5 × 4 by 1 × 2 அப்படிங்கிற வழிமுறை எழுதினீங்கன்னா 1 2 2 2 2 4. அப்போ எவ்வளவு? 5C2ஓட மதிப்பு 10. இதெல்லாம் எடுத்து அங்கே பிரதியிடுவோம். இதெல்லாம் எடுத்து அங்கே பிரதிட்டோம்னா 5C0ஓட மதிப்பு 1. எந்த நம்பருக்கும் அடுக்கு 0 வந்துச்சுன்னா அதோட மதிப்பு 1 தான். இப்போ 1 × 1. இதை எப்படி எழுதலாம் பாருங்கள், கணக்கில் ஆன்சரில் பாருங்கள் 3/4 ஹோல் கியூப்னு எழுதிருக்காங்க. அதனால் அந்த 3/4 நம்ம தனித்தனியாக பவரில் பிரித்து எழுத வேண்டாம். அப்படியே to the power 3/4 to the power 5லேயே போட்டுடலாம். ஓகே, அடுத்து 5C1 அப்படிங்கிறது பாருங்கள் எவ்வளவு? 5 1/4 அப்படிங்கிறது தனியாக இருக்கட்டும். 3/4 பவர் எவ்வளோ வரும்? 5ல் 1 போயிட்டா 4. அப்போ 3/4 to the power 4. அடுத்தது 5C2ஓட மதிப்பு எவ்வளவு? 10. 5C2 10 into 1/4க்கு ஸ்கொயர் இருக்குது. அப்போ 1 பை இதை எப்படி எழுதலாம்? 1/16ன்னு எழுதுங்க. ஏன்னா மிச்ச எண்கள்லாம் நம்ம ஆன்சரில் பாருங்கள் எப்படி இருக்குது, மிச்ச எண்கள் அதோட பவரில் இல்லை, அதோட கூட்டல் அதாவது எல்சியம் எடுக்கணும் நம்ம, அதுக்கேற்ற மாதிரி எடுத்து எழுதிடுவோம். மிச்சம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், இன்ட்டு பவரில் 3/4 to the 5ல் 2 பைனா 3 இருக்கும். ஓகே, இப்போ இதில் பாருங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா 3/4க்கு 3 இருக்குது, அப்புறம் 4 இருக்குது, அப்புறம் 5 இருக்குது. மொத்தத்தில் மினிமம் வந்து 3/4க்கு பவரில் 3 இருக்கிறனால தான் பாருங்கள் 3/4 ஹோல் கியூபை வெளில எடுத்து எழுதியிருக்காங்க. அப்போ 3/4 to the whole கியூபை எல்லாத்துலேயும் பொதுவாக வெளில எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டைமில் என்ன மிச்சம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல் கியூப் எடுத்துட்டிங்கன்னா டு the square இருக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? 3 ஸ்கொயர் பை 4 ஸ்கொயர்னு எழுதிருமா? ப்ளஸ் அடுத்தது இதில் 5/4 ஏற்கனவே இருக்குது. அதில் 3/4 to the whole cube எடுத்துட்டிங்கன்னா மிச்சம் ஒரு 3/4 வரும். 3/4. கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? 10/16 இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 3/4 ஹோல் கியூபை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அங்கே ஒன்றும் மல்டிப்ளையில் 3/4 டேம் வராது. இப்போ அந்த எல்சிஎம் எடுத்து இதை சுருக்கணும்னா அதுதான் என்னது? கே அப்படிங்கிற மதிப்பு. ஓகே, வெளியில் 3/4 ஹோல் கியூபை நம்ம வெளில எடுத்தாச்சு. அப்போ என்ன கிடைக்கும்? 3/4 to the whole cube into இதில் 3 ஸ்கொயர் பை 4 ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? அதை 9/16ன்னு எழுதலாம். அப்போ 9/16 ப்ளஸ் அடுத்த டைம் பாருங்கள், இதையும் பெருக்கிடுங்க. எல்லாத்துக்கும் எல்சிஎம் 16 வர மாதிரியே இருக்குதா? அதனால் அடிக்க வேண்டாம். அதனால் அதை இதை அடிக்க முடியாது. ஐ 3 15/16, அடுத்தது 10/16. அப்போ அடுத்த டைம் வந்து 15/16, அடுத்தது 10/16. ஈஸியாகிட்டு பாருங்கள், எல்சிஎம் நம்ம ஈஸியாக 16ங்கிறத எடுத்துடலாம். அப்போ 3/4 to the whole cube into 16 LCM எடுத்திங்கன்னா இது எல்லாத்தையும் கூட்ட வேண்டியதான். அப்போ 9 ப்ளஸ் 15 ப்ளஸ் 10 எவ்வளோ கிடைக்கும்? 9 15 24, அதோட 10 கூட்டினீங்கன்னா 34. அப்போ 3/4 to the whole cube into 34/16 அப்படின்னு கிடைக்குது. இதுக்கு ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கோம். இதை ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 8 2 16, 17 2 34. இப்போ 17/8 கிடைக்குது. ஓகே, அப்போது P of capital X less or equal to 2ஓட மதிப்பு என்ன கிடைக்குது? 3/4 to the whole cube into 17/8, 17/8 அப்படின்னு கிடைக்குது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணக்கில் தேவையான நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும்னா இதோட இதை கம்பேர் பண்ணணும். எதோட? இந்த நிகழ்தகவு மதிப்பு இந்த நிகழ்தகவு மதிப்போட கம்பேர் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டதின்படி P of capital X less or equal to 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க? 3/4 to the whole cube into K அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? கேயின் மதிப்பு இருக்கிற இடத்துல என்ன இருக்கு பாருங்க, 17/8 இருக்குது. அப்போ கேயின் மதிப்பு எவ்வளவு? 17/8 அப்படிங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இப்போ 17/8 எங்கே இருக்கு பாருங்க, ஆப்ஷன் ஏவில் இருக்குது. அப்போ இந்த வினாவிற்கான சரியான விடை 17/8 அப்படிங்கிறத நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி மிகவும் எளிதான வழியில் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.